உங்ககிட்ட ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்தி கொள்ள போகிறான். அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக அமைச்சு தருது. அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், அவர் தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஆற்றலை தரார். ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல போகிறதுனால ரொம்ப நாளாக கல்யாணமாகாமல் இருக்கக்கூடிய யாராவது ஒரு வாங்க கன்னிராசிக்காரங்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கல்யாணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் எப்போ ஆகும், நாங்கள் ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கோம், எப்போ கல்யாணம் ஆகும்னு நினச்சின்னு இருக்கோம், ரொம்ப நாளாக நாங்கள் போகாத ஊர் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, பார்க்காத வரன் இல்லை, எது வந்தாலும் ஒரு பொருந்தவே மாட்டேங்கிறது. பார்க்குறோம், எங்களுக்கு மனசு பிடிச்சிருக்கு, ஆனால் ஜாதகம் பொருந்தலை. ஒருவேளை ஜாதகம் நன்னா பொருந்தி இருக்கு அப்படி நெருக்கத்தில் போய் பார்த்தா எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனசு மிஸ்மேட்ச் ஆகலை. இல்லை எல்லாமே நன்னா இருக்குது, இதுவும் நன்னா இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் அவளுக்கும் ஒரு ப்ரொஃபைல் மேட்ச் ஆக மாட்டேங்களே. எங்களோட க்ரைட்டீரியா ஒரு மாதிரி இருக்குது, அவளுடைய க்ரைட்டீரியா வேறு மாதிரி இருக்குது.